வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி ஆகிய நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. சென்னையிலிருந்து பார்த்தோமேயானால் தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கு மூன்று பாயிண்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாதாவரம், கிளாம்பாக்கம், கோயம்பேடு உள்ளிட்ட மூன்று பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து பொங்கல் பண்டிகை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வரும் மக்களுக்கு மக்களுக்கு பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பதினைந்தாயிரத்தி எட்நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் போக்குவரத்து துறை தரப்பிலிருந்து கூறியிருக்கிறது. ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினோராம் தேதி முதல் ஏற்கனவே கடந்த வருடம் பதினோராம் தேதியிலிருந்து அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது பேருந்தின் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு பத்தாம் தேதியிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து தர தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை என்றாலே விவசாயம் மற்றும் பொங்கல், கரும்பு என்பதுதான் நம் அனைவருக்குமே ஞாபகம் வரும். அந்த நிலையில் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு, விவசாய மாவட்டங்களுக்கு, அதாவது தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு விவசாய அதாவது இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கும் பதினான்காயிரத்தி நூத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தொடர்ந்து பொங்கல் முடிந்து வீடு திரும்புபவர்களுக்கு, அதாவது சென்னைக்கு வருபவர்களுக்கும் பேருந்துகள் பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பதினாலாயிரத்தி நூத்தி நாலு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. ஏற்கனவே ரயில்களில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்ட காரணத்தினால் பொதுமக்கள் பலரும் பேருந்துகளை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நிலையில சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பத்து லட்சத்திற்கும் மேலாக பொங்கல் பண்டிகைக்கு சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து அங்குள்ள மக்கள் வந்து சென்னைக்கு வரும்போது கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பொங்கல் நாட்களிலே அந்தந்த பகுதிகளுக்கு அந்தந்த மாவட்டங்களில் உள்ள காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்பில் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், இடையூறும் இல்லாமல் பொங்கலை கண்டு கழிப்பதற்காகவும் கொண்டாடுவதற்காகவும் அந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை சார்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.